மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayamல Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இதை பார்த்து மகிழ்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எப்போ நல்லது நடக்கணும். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அமையும். Maayan Mayam இதை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வு சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை இறையருளாலும் குருவருளாலும் எனக்கு கிடைத்ததனால் அதை உங்கள் நலன் பொருட்டே தொடர்ந்து சொல்லி வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து வருட காலமாக ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு தெய்வ நம்பிக்கையை உருவாக்கியது. எனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. வலங்கைமான் நமக்கெல்லாம் தெரியும், கும்பகோணம் பக்கத்தில் வலங்கைமான். அந்த பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு அற்புதமான என் தாய் பராசக்தி ஆதிசக்தி குடிகொண்டுள்ள அற்புதமான இடம். ஐம்பத்தோரு சக்தி பீடம் மட்டுமல்ல, என் தாய் எங்கெல்லாம் நம் நலன் பொருட்டு அமர்கின்றார் என்பதையெல்லாம் வியப்பு இல்லைங்க. இதெல்லாம் இந்த பாரத தேசம் எங்கும் நதிகளும் மலைகளும் ஆறுகளும் கூட தெய்வமாக வழிபடப்படுகின்றன. குறிப்பாக பெண்கள் பெண்கள் வந்து தாயாக மட்டுமல்ல, சகோதரியாக மட்டுமல்ல, மனைவியாக மட்டுமல்ல, தெய்வமாகவே போற்றப்படுகின்றார், வணங்கப்படுகின்றார், வழிபடப்படுகின்றார். ஒரு சக்தி இந்த பூமியின் நலன் பொருட்டு இந்த பூமியில் இறங்கி வந்தது. ஒரு மகா சக்தி. இன்றைக்கெல்லாம் பார்க்குறோம், என் தாய் பராசக்திக்கு ஆயிரம் பேருங்க. லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்வார்கள், ஆயிரம் நாவு மாதிரேன்னு தொடங்கி எத்தனையோ நாமக்கள் என் தாய்க்கு உண்டு என்றாலும் கூட சீதள தேவி என்ற ஒரு சக்தி, என் அன்னை எடுத்த வடிவம் நாமம் சீதள தேவி. இந்த தேவி இந்த பூமிக்கு வந்தது ஒரு அற்புதமான கதை அல்ல, ஒரு காவியம் என்றே சொல்வேன். மருத்துவர்களால் மட்டுமல்ல, இவ்வளவுதான் இவர்களுடைய வாழ்க்கை, இனி என்ன செய்ய போறோம் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு முடிந்து விட்டது, உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது, போய் விழுந்து விட போகின்றது என்று கலங்கி நிற்பவர்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரங்க, எத்தனையோ பரிகாரங்க. நம்முடைய மனசுதான காரணம்.
எத்தனையோ பரிகாரங்கள் இந்த மனித வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் என்னால் எதுவும் கொடுக்க முடியல தாயே, அம்மா என்னுடைய உடல் ரீதியா மன ரீதியா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்றெல்லாம் கதறுகின்ற மனம்தானே. அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வு இறைவனிடம் எத்தனையோ வேண்டுதல் வைக்கிறோம், நம்மால என்னால் கொடுக்க முடியுங்க. அந்த நிகழ்வு அத்தனையோ வேண்டுதல்களை எல்லாம் வைக்கிறோம். அதில் ஒரு அற்புதமான வேண்டுதல், வினோதமான ஒரு வேண்டுதல், ஆச்சரியமான ஒரு வேண்டுதல். ஒரு முறை என்னை ஒருவர் சந்திக்க வந்தார். சுவாமி, அடிக்கடி என் கனவுல நான் இறந்து போவதைப் போலவும், யாரோ ஒரு பாடை மாதிரி உன்னை கட்டி என்னை தூக்கி செல்வது போலவும் நான் உணர்கின்றேன். அடிவயிற்றில் ஒரு பயம், நான் என்ன செய்வது என்று கலங்கிய பொழுது அந்த நிகழ்வு இதற்கு என்ன பரிகாரம் என்று அவர் கூறிய பொழுதுதான் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய Valangaiman அந்த இடத்தில் ஒரு தேவியினுடைய பராசக்தி சீதல தேவியாக வலம் வருகின்றார். அமர்ந்த கோலம், அவர் இரண்டு தோள்களையும் பார்த்தீங்கன்னா இரண்டு சர்ப்பங்கள் இருக்கின்ற கொண்டிருக்கின்றன. அற்புதமான ஒரு வடிவம். மகனே, நான் இருக்கிறேன், நீ எப்ப கவலைப்படுற? உன் கவலை அத்தனையும் என் காலையடியில் சமர்த்தி விடு. எதுவரினும் நான் காத்திருப்பேன், உயிர் காக்கும் ஒரு உத்தமியாக என் தாய் பராசக்தி நிகழ்ந்தார். ஆண்டுகள் பல ஆண்டு பல முன்பு ஒரு நிகழ்வுங்க, ஒரு நிகழ்வு. ஒரு எப்பவுமே ஒரு தெய்வமும் சரி ஒரு சக்தியும் கொண்டாடப்படுமானால் அதற்கு ஒரு சரித்திரம் இருக்கும் அல்லவா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது என் தாய் இங்கு குடிகொண்டிருந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது பார்த்தீங்கன்னா வலங்கைமான் பக்கத்தில் வரதராஜன் பேட்டைங்கிற ஊரில் ஒரு விவசாயி, அவருக்கு ஒரு அழகான அன்பான பாசமான மனைவி, குழந்தை இல்லை என்ற ஒரு குறையை தவிர இருவரும் அவ்வளவு அந்யோன்யமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு முறை அந்த தாயானவள் பக்கத்தில் மிட்டாய் சொல்லுவாங்க, வியாபார சம்பந்தமாக அதுக்கு செல்கின்றால். அற்புதமான ஒரு வியாபாரம், அற்புதமான வியாபாரம் கோவிந்தம்மாளுக்கு. மகிழ்ந்து போகின்றார்கள். கணவன் மனைவி இருவரும் வருகின்றார்கள். வந்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடைக்கலம் காத்த ஐயனார் ஆலயம். அந்த ஆலயத்தின் இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓடை, ஒரு நீர் ஓடை, அந்த அழகாக ஓடும். எப்போவுமே தாகத்து மட்டுமல்ல, மனதிற்கு ஒரு இதம் தரக்கூடிய ஒரு இடம் தாங்க அந்த குடமுருட்டி ஆறு என்று சொல்வார். அந்த ஆறு அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்னவோ தெரியலம்மா எனக்கு, அவர் சொல்கின்றார். இந்த பொங்கல் கவுண்டர் சொல்றாரு, அம்மா எனக்கு என்னன்னே தெரியல, மனசு ஏதோ ஒரு இதமா இருக்கு, என் பக்கத்துல உட்காரு என்று உடனே இருவரும் அமர்கின்றார். அந்த கணவன் மனைவி இருவரும் உட்கார்ந்து மனவிட்டு பேசுகின்றார்கள். நம் வாழ்க்கைக்கு ஒரு குழந்தை இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும், நம்முடைய அன்பின் வெளிப்பாடாக இருக்குமே என்றெல்லாம் அவர் நினைத்து பேசி கொண்டிருக்கும் பொழுது பார்த்தா ஒரு பிராமண தம்பதியை ஒரு அழகான பெண் குழந்தையை அழைத்து கொண்டு அந்த பக்கம் செல்வதை, ஐயனார் கோவிலை நோக்கி செல்வதை பார்க்கின்றார்கள். திரும்பவும் தன்னுடைய பேச்சில் கவனம் செலுத்துகின்றார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு அழுகுரல், ஒரு பெண் குழந்தையினுடைய அழுகுரல். ஓடி சென்று பார்க்கின்றார்கள். அந்த பெற்றோரை காணவில்லை, அந்த குழந்தை மட்டும் அழுது கொண்டிருக்கின்றது. அந்த குழந்தை அழுதுவதை பார்த்ததை விட அந்த குழந்தையினுடைய அழகு, என் அன்னை பராசக்தியே பாலா வடிவில் வந்தது போன்ற ஒரு நிலை. உடனே ஓடி சென்று அந்த குழந்தையை அருகில் நின்று உச்சி மோர்ந்து பார்க்கின்றார்கள். அந்த குழந்தையை பார்த்தவுடன் அந்த ஊர் மக்கள் எல்லோரும் நான் வளர்க்கின்றேன், நான் வளர்க்கின்றேன் என்று போட்டி போடுகின்றார்கள். ஆனாலும் கூட அந்த ஊர் தலைவர் வந்து அவரிடம் அந்த குழந்தை ஒப்படைக்கப்படுகின்றது. கொஞ்ச காலம் ஆகுதுங்க, ஊர் முழுவதும் ஒரு அம்மை நோய் பரவுகின்றது. அது பரவும் பொழுது ஒருவருக்கு அருள் வந்து ஆடுகின்றார். இந்த குழந்தையை தயவு செய்து அந்த கோவிந்தம்மாளிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். கோவிந்தம்மாளிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்தும் விடுகின்றார்கள். அம்மை நோயினால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் அந்த குழந்தையும் பாதிக்கப்பட்டு இறந்து விடுகின்றது. அந்த குழந்தையின் மீது கொண்ட பாசத்தினால பக்கத்திலேயே அவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை அடக்கம் செய்து வருகின்றார்கள். அந்த பக்கம் அந்த குடமுருட்டி ஆற்றிலே குளித்து திரும்பி வருபவர்களும் அந்த இடம் வருவதும் புரியவில்லை. தன்னை மீறி ஒரு அருள்நிலை வந்து ஆடுகின்றார்கள். அவங்க அப்பொழுது உற்று நோக்கும் பொழுது, பிரசன்னம் பார்க்கும் பொழுது அங்கு தெய்வ சக்தி குடிகொண்டிருப்பதாகவும் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு பாருங்களேன். அந்த பாசம், அந்த தனக்கு குழந்தையிலேயே அந்த குழந்தையின் மீது அன்பை பொழிந்து அந்த கோவிந்தம்மாள் அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, சீத்தலா என்ற பெயர். இன்றும் காலம் கடந்தும் என் அன்னைக்கு அந்த பெயரே நிலையாக நிற்கின்றது. அந்த சக்தியை சீதலா அம்மனாக உருவாக்கி வழிபாடு செய்கின்றார். இந்த ஆலயம் தான் இதுதான், இப்படித்தான் நிகழ்ந்தது. ஒரு தெய்வம் ஒரு இடத்தில் குடியிருக்கிறதுன்னா எத்தனையோ விதத்தில் எத்தனையோ முறையில் வரலாம் அல்லவா? அந்த வகையில் நின்ற என் அன்னை பராசக்தி இன்று ஒரு நிகழ்வை நடத்துகின்றார். மருத்துவர்களால் மட்டுமல்ல, இனி அவ்வளவுதான் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இந்த ஆலயம் வருகின்றார்கள். பாடை போன்ற ஒரு தொட்டிலை கட்டுகின்றார்கள், அதில் படுத்துக் கொள்கின்றார்கள். ஒரு பிணம் போன்ற ஒரு நிலைதானே வாழுகின்ற மரணத்துக்கு பின்பு இந்த உடலை தாங்கி செல்கின்ற அந்த பாடை வாழ்கின்ற காலத்தில் அந்த ஒரு நிலையை அடைகின்றார்கள். அந்த ஆலயத்தை மூன்று முறை வலம் வருகின்றார்கள். அந்த ஆலயத்தினுடைய பூசாரி ஓடி வருகின்றார். மஞ்சள் நீரை அவர்கள் மீது தெளிக்கின்றார்கள். அவர்கள் மயக்க நிலை கலைந்து எழுந்து வந்து அம்மா என்று பதறுகின்றார்கள். அவரை தொடங்கிய அந்த நிலை மாறுகிறது. மரணம் அவர்களை விட்டு நகர்ந்து விடுகிறது. யமன் திகைத்து போகின்றார். யமன் திகைக்கின்ற ஒரு நிகழ்வு இங்கு நடக்கின்றது. இப்படித்தானே ஒரு விதி. ஆமாம், அந்த விதி நடந்து விட்டது. அப்போ இப்படி நீ இறந்து பாடையில் செல்வாய் என்றுதானே விதி. இதோ என் தாய் சன்னிதானத்தில் பாடையாக படுத்து விட்டேன், இதோ எழுந்து நிற்கின்றேன். என் தாய் அந்த மஞ்சள் நீரை தெளித்து என்னை எழுப்பி விட்டார். மரணம் என்பது இல்லை. ஆண்டுகள் பல கடந்து வாழ்கின்ற ஒரு அற்புதமான நிலை. இன்றைக்கும் வாழ்க்கையில என்னுடைய அனுபவம் நம்பிக்கை தாங்க இந்து மதம். நம்பிக்கை தான், இறை நம்பிக்கை தான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. கண்டவர் விண்டிலர் என்பதை போல இறைவன் மீது நாம் கொண்டுள்ள கொண்டு வருகின்ற ஒரு நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை தானே, பக்தியின் வெளிப்பாடு தானே கண்ணப்பர். ஒரு கண்ணில் இருந்து உதிரம் வருவதை கண்டு, அதாவது சொல்றார், ஒரு கண்ணில் இருந்து அந்த லிங்கத்தில் இருந்து உதிரம் பெருகுவதை காண்கின்றார் வேடன் வடிவில் இருந்த கண்ணப்ப நாயனார். கதை இலகி போகின்றார். என்ன செய்வது என்ன செய்வது என்று சொல்லி கரால வடிவத்தை இருக்கின்றார். அவர் ஓடி வருகின்றார். ஊனுக்கு ஊடே மருந்து என்பது போல தன்னுடைய அம்பினால் தன் ஒரு கண்ணை வைத்து அங்கு வைக்கின்றார்.
பார்ப்பதற்கு ஏதோ வினோதமாக தெரிந்தாலும் கூட அந்த நம்பிக்கை. அதனாலதான் அறுபத்தி ஆறு நாயன்மார்களை இறைவனை எளிதில் அடைந்த ஒரு நாயனார் கண்ணப்ப நாயனார். இறைவன் விட்டான அத்துடன் இன்னொரு கண்ணிலிருந்து உதிரம் வருவதை காண்கின்றார். பாருங்க, இறைவனை இப்படித்தான் நெருங்க வேண்டும், இறைவனை இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நிலையை மாறி இன்னொரு கண்ணையும் எடுக்க முற்படும் பொழுது கலங்கி போகின்றார் தாயுமானவருக்கு. கண்ணப்பா என்று ஆற தழுவுகின்றார். அதுதாங்க வாழ்க்கை. இறைவனை அடைவதற்கு நீங்க முட்டாள்தனமாக இருக்கலாம், நம்பிக்கையை ஏற்றிருக்கலாம், ஆனாலும் கூட அந்த தெய்வம், அந்த நம்பிக்கை. சதாசிவ பிரம்மேந்தர் நிர்வாணமாக தன்னை மறந்த நிலையில் நடந்து செல்கின்றார். எல்லோரும் செல்கின்ற சொல்கின்றார்கள் அவருடைய குருவிடம், சதாசிவ பிரம்மேந்தர் உன் சீடன் இவ்வாறு போவதை பார்த்தீர்களா? ஒரு பித்த நிலையில் போவதை பார்த்தீர்களா? எங்களுக்கெல்லாம் அவமானமாக கேவலமாக இருக்கிறது கூறிய பொழுது அந்த நிலை, அந்த பித்த நிலை, இறைவன் மீது ஒரு பித்து எனக்கு வரவில்லையே என்று குரு கலங்கி போகின்றார். அதுதான் அந்த வகையில் இறைவன் மீது நாம் வைக்கிற நம்பிக்கை தான் இந்த பாடைகட்டி அம்மன். இன்னைக்கும் முடியாதது முடிந்தே விட்டது என்று சொல்லக்கூடியது கூட எழுந்து நிற்கின்ற ஒரு அற்புதம் சக்தி. நாம் ஒரு முறை இந்த ஆலயம் சென்று இந்த வலங்கைமான் அருகே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் அற்புதமான என் அன்னையினுடைய அழகின் வடிவங்க. இந்த அன்னையை ஒரு முறை தரிசிப்போமானால் வருவதற்கு முன்னே நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு சக்தி. வந்தபின் புலம்புவதை விட, கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் பண்ணுவதை விட, உடலும் உயிரும் நலமாக இருக்கும் பொழுதே இந்த தாயின் திருவடியை நோக்கி நலமாக நகருவோமானால் நம் வாழ்க்கையில எந்த நோயாக இருந்தாலும் சரி, நோய் மட்டுமல்ல, எந்த துயரம் வந்தாலும் சரி, எந்த பயம் வந்தாலும் பயமற்ற ஒரு அன்பு ஒரு தாய் இங்கு அமர்ந்திருக்கின்றால் அதை தான் என் அன்னை பாடைகட்டி அம்மன் ஸ்ரீ தலாதேவி. ஒரு முறை சென்று வாருங்கள், நின்று பாருங்கள், வணங்கி பாருங்கள். வாழ்வில நல்ல முன்னேற்றமும் தடைகள் இல்லாத ஒரு வாழ்வை தருகின்ற அற்புதமான ஆலயம். மூர்த்தி சிறியதாயினும் கீர்த்தி பெரியது என்பதை போல அற்புதமான ஒரு ஆலயம்.